இந்த வணக்கம் தொழிலாளர் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறது E P F உறுப்பினர்களுக்காகவே இருக்கும் ஒரு மிக முக்கியமான திட்டம், E D L I scheme, அதாவது Employees Deposit Linked Insurance Scheme. ஒவ்வொரு E P F மெம்பருக்கும் ஒரு U A N number இருக்கும். இதை வைத்துதான் நாம் எல்லா டிரான்சாக்ஷனையும் பண்ண முடியும். தற்பொழுது நாமினியை சேர்ப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நாம் தற்போது சேர்த்துள்ள நாமினியை எப்பொழுது வேண்டுமானாலும், ரிட்டையர்மெண்ட் ஆவதற்குள் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் நாம் மாற்றிக்கொள்ளலாம். தற்போது E D L I என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். இதை பற்றி பெரும்பாலான பேருக்கு புரிதலில்லை. இந்த திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு துவங்கப்பட்டது. ஆனால் இன்னும் நம்மில் பலருக்கு தெரியவில்லை. கவலைப்படாதீங்க, இப்போ தெரிஞ்சிடும். E P F உறுப்பினர் பணியில் இருக்கும்போதே மரணமடைந்தால், அதாவது பணியிடத்தில் மட்டுமல்ல, எந்த இடத்தில் இறந்தாலும், எந்தவித மரணமாக இருந்தாலும் அவரது குடும்பத்துக்கு அரசு வழங்கும் காப்பீட்டுத் தொகைதான் E D L I. இதற்காக தனியாக எதுவும் சேர வேண்டியதில்லை. E P F இருக்கிறதுனா E D L ஐயும் தானாகவே இருக்கும். E D L I திட்டத்தின் முக்கிய அம்சங்கள். இது E P F வழியாக மத்திய அரசு நிர்வகிக்கும் திட்டம். தனியாக காப்பீடு எடுக்க தேவையில்லை. யாருக்கு எவ்வளவு தொகை கிடைக்கும்? குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம், அதிகபட்சம் ஏழு லட்சம் ரூபாய். நாமினி ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ரூபாய் ஏழு லட்சம் வரை கிளைம் செய்யலாம். எப்படி கணக்கீடு செய்வது? ஒரு E P F உறுப்பினர் இறப்பதற்கு முன்பு வேலை செய்த கடைசி பன்னெண்டு மாத அடிப்படை ஊதியத்தின் சராசரி எடுக்கப்படுகிறது. அதை முப்பத்தைந்து மடங்காக்கி பின் அதில் ரூபாய் ஒரு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் வரை போனஸ் சேர்த்து வழங்கப்படும். அந்த பன்னெண்டு மாதங்களில் இரண்டு மாதங்கள் வேலைக்கு செல்லவில்லை என்றால், அந்த பன்னெண்டு மாதத்துக்கு பதிலாக பத்து மாத அடிப்படை சம்பளத்தை வைத்து கணக்கீடு செய்ய வேண்டும். இதைவிட அதிகமாக இருந்தாலும் பதினைந்தாயிரம் ரூபாய் மட்டும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். போனஸ் பெற குறைந்தது ஒன்றாண்டு தொடர்ச்சியாக வேலை செய்திருக்க வேண்டும். E P F அக்கவுண்டில் உள்ள தொகை மட்டுமல்ல, போனஸ் கிடைப்பது P F contribution பொறுத்தே இருக்கும். யாருக்கெல்லாம் கிளைம் கிடைக்கும்? ஒரு E P F உறுப்பினர் ஒரு வருடத்திற்குள் இறந்தாலும் அவரால் நியமிக்கப்பட்ட நாமினிக்கு குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் வழங்கப்படும். வேலை நிறுத்திய பிறகு உறுப்பினர் P F கட்டணம் செலுத்துவதை நிறுத்தியிருந்தாலும் ஆறு மாதங்களுக்குள் அவர் இறந்தால் அவரும் E D L ஐயில் தகுதி பெற்றவராக கருதப்படுவார். ஆறு மாதத்துக்கு மேல் P F கட்டாமல் இருந்தால் கிளைம் கிடையாது. தற்கொலை ஏற்பட்டால் கிளைம் கிடைக்குமா? ஆம், தற்கொலையாக இருந்தாலும் E P F contribution நடைமுறையில் இருந்தால் கிளைம் செய்யலாம். ஒரு E P F உறுப்பினர் ஐந்து வருடங்களுக்கு முன்பு இறந்திருந்தால் இப்போ கிளைம் பண்ணலாமா? ஆமாம், கிளைம் ஃபைலிங்க்கு டெட்லைன் இல்லை.
அதாவது வேலையில் இருக்கும் காலத்தில் மரணம் ஏற்பட்டிருந்தால் இன்று கூட கிளைம் செய்யலாம். ஆனால் இறந்தவரின் ஆவணங்களை எம்ப்ளாயர் வைத்திருக்கும் பட்சத்தில் கிளைம் பண்ணலாம். அவர்கள் பாதுகாக்கும் கால வரம்பு அதிகபட்சம் ஐந்து ஆண்டுகள். நாமினி பதிவு அவசியமா? நாமினியை சேர்த்திருந்தால் கிளைம் நேரடியாக நாமினிக்கே வழங்கப்படும். ஃபார்ம் ஃபைவ் ஐஎஃப்ஐ சுலபமாக விண்ணப்பம் முடியும். நாமினி இல்லையெனில் லீகல் ஹேர் சர்டிபிகேட் கொண்டு கிளைம் செய்ய வேண்டும். சற்று சிக்கலானது, ஆனாலும் சாத்தியமானது. இடிஎல்ஐயில் வயது வரம்பு இருக்கா? இல்லை. ஒருவர் அறுபத்தி ஐந்து வயதிலும் பணியில் இருக்கும் பட்சத்தில் அவருக்கும் EDLI கிடைக்கும். பிஎஃப் அக்கவுண்ட் செயல்பாட்டில் இருக்க வேண்டும். ஓய்வு பெற்ற பிறகு மரணம் ஏற்பட்டால் EDLI கிடையாது. கிளைம் ஃபார்ம் எங்கே சமர்ப்பிக்க வேண்டும்? ஃபார்ம் ஃபைவ் if மற்றும் தேவையான ஆவணங்களை பணியாளர் பணிபுரிந்த நிறுவனத்திலேயே கொடுக்க வேண்டும். நிறுவனம் அதை EPFO ரீஜனல் அலுவலகம்க்கு அனுப்ப வேண்டும். சில இடங்களில் நாமினி நேரடியாக இபிஎஃப் ஆபீஸ்க்கும் செல்லலாம். ஆனால் எம்ப்ளாயர் சர்டிபிகேட் கட்டாயம். எப்போது கிளைம் அமௌண்ட் கிடைக்கும்? EPFO விதிப்படி முப்பது நாட்களுக்குள் ப்ராசஸ் ஆக வேண்டும். தாமதமானால் பன்னெண்டு பர்சன்ட் வட்டி EPFO தர வேண்டும். கிளைம் செய்ய தேவையான ஆவணங்கள்: ஃபார்ம் ஃபைவ் if, EPF உறுப்பினரின் மரணச் சான்றிதழ், நோமினி அல்லது வாரிசின் ஆதார், P A N Xerox, employer certificate, E P F U A N number, நாமினியின் bank passbook copy, nomination form அல்லது லீகல் ஹேர் சர்டிபிகேட். ஒரு முக்கிய தகவல்: இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வருடாந்திர அட்டவணைப்படி சுமார் எழுபத்தி நான்காயிரம் பேர் EDLI Claim பெற்றுள்ளார்கள். ஆகவே இந்த தகவலை உங்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் கட்டாயம் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, JS Creations YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. நாம் சந்திக்கலாம் அடுத்த பயனுள்ள வீடியோவில். என்றும் அன்புடன் உங்கள் லாயர் ஜான்சி.